துலாம் ராசிக்காரர்கள், துலா ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். துலா ராசிக்கு ஓடிப்போனவனுக்கு 9ல குருன்னு குரு பகவான் 9ஆம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறார். அவரோடு சேர்ந்து 8ஆம் இடத்துல அமர்ந்து புதன் பகவான் 9ஆம் இடத்துல அமர்வார் இந்த மாத கடைசியில். அதே மாதிரி சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல அமர்வார். இது எல்லாம் சேர்ந்து நீண்ட நாட்களாக திருமணம் கைகூடாதவருக்கு திருமணம் கைகூடும். வாகனம் வாங்காதவங்க வாகனம் வாங்கலாம். கடமைக்கு வேலைக்கு போனவங்களுக்கு கருத்தான வேலை கிடைக்கும். வழக்கு துறையில் இருக்கிறவர்கள், வக்கீல் தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்ல கேஸ் கிடைச்சி சம்பாதிப்பாங்க, வழக்கில் வெற்றி பெறுவார்கள். ரியல் எஸ்டேட்டு, விவசாயம், அதே மாதிரி ஃபைனான்ஸ் தொழில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக கிடைக்காத லாபம் கிடைக்கும். வாங்கிட்டு பணத்தை தராதவங்க கூட இப்போ வந்து நீங்க ஃபோர்ஸ் பண்ணா பணம் வந்துடும். அதே மாதிரி ஆன்மீக வழிபாட்டுக்கு செல்லலாம், குலதெய்வ வழிபாட்டுக்கு போயிருங்க. அதே போல இந்த மாசத்தை பொறுத்தவரை குரு பகவான் சேர்ந்து புதன் பகவான் பயணம் பண்ணக்கூடிய நேரத்தில் திடீர் விரைய செலவு ஏற்பட்டாலும் அதை சுப செலவா மாத்திருங்க. ஒரு இடம் வாங்கியிருக்கீங்க, அதுக்கு பத்திரப்பதிவு பண்ணா பத்திரப்பதிவு பண்ணிக்கலாம். ஒரு நிலம் வாங்கியிருக்கீங்க, அதுக்கு சுத்தி வேலி போடணும்னா வேலியே போட்டுக்கலாம். அதுக்கான பண வருவாய் வரும். வரக்கூடிய பணத்தை சரியாக செலவினம் செய்யணும். ஏன்னா துளாராசியை பொறுத்தவரை 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை நோக்கி சனி பகவான் நகர்றார். கடன் வாங்குற சூழலை உருவாக்கிடும். ஆனா குரு பகவான் சாதகமா வந்திருக்கிறதால வருமானத்தை கொடுத்து மேலும் கடன் வாங்கி ஒரு முதலீடு பண்ற மாதிரி ஒரு சூழல் வரும். கடன் வாங்கும்போது எச்சரிக்கையாக வாங்கணும், அவ்வளவுதான். அதே போல புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். முக்கியமாக இறை வழிபாடு அதிகமாக கோயிலுக்கு போகணுங்கிற ஆசை வரும் இந்த நேரத்தில். துளாராசிக்காரர்கள் ஒரு முறையேனும் திருவண்ணாமலை போங்க. திருவண்ணாமலையில சுடுகாட்டில் ஈசானிய லிங்கம் இருக்கும். அந்த ஈசானிய லிங்கத்துக்கு சனிக்கிழமை காலையில குளிகை நேரத்தில் ஒரு அர்ச்சனை செய்து கொள்ளுங்க. கடன் வாங்குவதில் நிதானம் கடைபிடிக்கலாம். அதே போல எதிரில் வந்தீங்கன்னா ஈசானிய ஞானதேசிக சுவாமிகள் இருப்பாங்க. ஈசானிய ஞானதேசிக சுவாமிகள் எப்படின்னா, அந்த காலத்தில் அது பெருங்காடாக இருந்தது. காடாக இருக்கும்போது ஈசானிய ஞானதேசிக சுவாமிகள் தியானத்தில் இருக்காங்க. அந்த தியானத்தை கலைப்பதற்காக பாம்பு, பூச்சி அது இது நிறைய வருது. இந்த தியானம் கலைந்து விடக்கூடாது என்பதற்காக சிவபெருமானும் பார்வதி தேவியும் இரண்டு புலிகளாக மாறி பக்கத்திலே அமர்ந்து அவர் தியானத்தை கடைபிடிப்பதற்கு உதவி செய்தார்கள். அப்படி சிறப்பு வாய்ந்தவர் தான் ஈசானி ஞானதேசிக சுவாமிகள். சனி தோஷத்தை போக்கக்கூடியவர். உங்களுக்கு பல இடங்களிலிருந்து வரக்கூடிய துன்பம், பல்வேறு வகையில் வரக்கூடிய துன்பம், பல திசையிலிருந்து துன்பம் வந்துகிட்டே இருக்கு. எங்க தொட்டாலும் தோல்வி, எங்க தொட்டாலும் பிரச்சனை என்று இருந்த துலாம் ராசிக்காரர்கள். ஏன்னா அஷ்டமத்து குருல பல்வேறு கஷ்டத்தை பார்த்துட்டீங்க. பணத்தை பார்க்கறதே கஷ்டம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. வேலைக்கு போனா சம்பளம் வரல, சம்பளம் வர கம்பெனியில வேலை கிடைக்கல, இப்படிலாம் பல்வேறு சிக்கல்களை அனுபவித்திருந்தீர்கள். அது எல்லாம் இப்ப மாறுது. குரு நல்ல நிலையில வந்திருக்காரு. இந்த நேரத்துல ஈசானிய லிங்கத்திற்கு அர்ச்சனை சனிக்கிழமை காலையில.
ஈசானிய ஞானதேசிக சுவாமிகள் தரிசனம். இதை செஞ்சுட்டு வந்துருங்க. இந்த மாதம் அள்ளி கொடுக்கக்கூடிய மாசமாக உங்களுக்கு அமைய வாழ்த்துக்கள். இந்த மாசத்துல 80% லாபம், 20% வந்து நஷ்ட கணக்கில் இருக்கு. ஈசானிய ஞானதேசிக சுவாமிகள் அருளால் வளமான வாழ்க்கைக்கு செல்ல வாழ்த்துக்கள். விருச்சகராசிக்காரர்கள் விருச்சகராசியை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். விருச்சகராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அஷ்டமத்து குருவானப்பட்டவர் உள்ள வந்துட்டார். இந்த அஷ்டமத்து குருல என்ன பண்ணுவார்னா, 6ஆம் இடத்தில் சுக்கிரன் வந்து அமர்ந்து விடுவார். இப்போ 5ஆம் இடத்துல இருக்க சுக்கிரன் 6ல் வந்து உட்காந்துக்குவார். அதே போல புதன் பகவான் 7 திருப்பி 8 அஷ்டமத்தில் போயிடுவார். அப்ப இந்த மாசத்துல கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கக்கூடிய ஆள் யாருன்னா இந்த விருச்சகம். ஆனா இந்த விருச்சகம் சமாளிச்சிட முடியும். ஏன்னா 7ஆம் இடத்தில் சூரிய பகவான் தந்தை உதவியால், அலுவலகத்தில் உள்ள மேலதிகாரிகள் உதவியால், நட்பால் சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு பிரச்சனை இருக்குன்னா, ஒரு பண கஷ்டம் இருக்குன்னா, அதை மனசுக்குள்ளாரே வச்சு கஷ்டப்படக்கூடாது. அதற்கான உதவியை நேற்று வரலைக்கு நம்ம அவங்கள்ட்டலாம் கேட்கல, எங்கள் அப்பாட்ட என்னைக்கு நான் பணம் வாங்கி பொழைச்சேன், நான் போய் கேட்கறதா அப்படின்ற ஈகோவெல்லாம் விட்டுட்டு, அப்பா எனக்கு ஒரு கஷ்டம், பணம் கொடுத்து கொடுத்து உதவுங்க அப்படின்னு சொன்னால் அதன் மூலியமாக உங்களுடைய கஷ்டமானது தீர்ந்து விடும். வாயுள்ள புள்ள பொழைச்சிக்குங்கிறத இந்த மாசத்துல நீங்கள் கடைபிடிக்கணும். அப்படி கடைபிடிச்சிங்கன்னா அதன் மூலியமாக இந்த மாசத்துல அஸ்தமத்து குரு கொடுக்கக்கூடிய பணத்தடையை நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். இந்த மாசத்துல 60% லாபம், 40% நஷ்டம். இந்த 40% நஷ்டத்தை லாபமாக மாற்றுறதுக்கு தான் நண்பர்களாக இருக்கலாம், மேலதிகாரியாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், யார் உங்களுக்கு உதவி செய்வார்களோ, அதிகார வர்க்கத்தை சார்ந்தவர்களாக யார் உங்களுக்கு உதவி செய்வார்களோ அவருடைய உதவிகளை பெற்று வாய்ஜாலத்தால் வென்று காட்டக்கூடிய மாதம் இந்த மாசத்துல. விருச்சக ராசிக்காரர்கள் ஒரு முறையேனும் வைத்தீஸ்வரன் கோயில் போங்க. அங்கே இருக்கக்கூடிய வைத்தியநாத சுவாமி, தையல் நாயகி அவங்கள வணங்கிட்டு முத்துக்குமாரசாமி உற்சவமூர்த்தியாக இருப்பார். அவருக்கு ஒரு வில்வார்ச்சனை செய்துட்டு வந்தீங்கன்னா வரக்கூடிய தடையெல்லாம் விலகி மிகப்பெரிய வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். 7ஆம் இடத்துக்கு குரு வந்திருக்கிறார். அதே போல 4ஆம் இடத்தில் இருந்த சுக்கிர பகவான் 5ஆம் இடத்தில் நகர்கிறார். அதே மாதிரி 5ஆம் இடத்தில் இருந்த புதன் பகவான் 6, 7 என்று பயணம் செய்கிறார்.
செவ்வாய் பகவானும் உங்களுக்கு சாதகமாக அமர்கிறார். இப்படி அனைத்து கிரகங்களும் சாதகமாக அமைகிற இந்த மாதம் மிக அற்புதமான மாதம். ஏன்னா வேலை கிடைக்கும், வருமானம் வரும், நீண்ட நாள் தடைப்பட்ட காரியம் நடக்கும், திருமணம் கைகூடும், வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம். ஆனால் எத்தனை இருந்தாலும் மூன்றாம் இடத்துல இருந்த ராகு நீங்கள் முயற்சி செஞ்சாதான் கிடைக்கும், நீங்கள் பயிற்சி எடுத்துக்கிட்டாதான் கிடைக்கும், நீங்கள் கற்றுக்கிட்டாதான் அது நடக்கும். டிரைவிங் கற்றுக்கணும்னு ஆசை, ஆனால் நீங்கள் போய் கற்றுக்கிட்டாதான் அதை ஓட்ட முடியும் வண்டியை. அப்படி இருக்கக்கூடிய காலம். அப்போ உங்களுடைய முயற்சியின் காரணமாக, ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வதன் காரணமாக, ஒரு விஷயத்தில் உங்களை ஆட்படுத்திக் கொள்வதன் காரணமாக வெற்றி வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். 85% லாபத்தை சுவைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். தனுசு ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. உடல் உபாதை, இடுப்புக்கு கீழே பிரச்சனை, பலருக்கு வந்து தொழுநோய் மாதிரி அங்கேயும் சொறி, ஸ்கின் டிசீஸ், தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் இதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் மாறிச்சு. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிதாக மண்மனை வாங்குவதற்கு வாய்ப்புகள் வரும். வீட்டை இடிச்சுட்டு புது வீடு கட்டுற மாதிரி வாய்ப்புகள் வரும். நிலம், இடம், மண்மனைகளுக்கு வேலை அமைச்சுக்கலாம். புதிதாக பத்திரப்பதிவு செய்யலாம். இப்படி எத்தனை நல்ல விஷயங்கள் இருக்கிறதோ அத்தனை நல்ல விஷயங்களையும் முயற்சியின் காரணமாக ஓடி உழைச்சி பொழைச்சிக்கலாம். இந்த ஓடி உழைச்சி பொழைச்சிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு உதவிக்காரர் ஒருத்தர் இருக்கார். யாரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா தனுசு ராசியின் யோகாதிபதி யாரு? திருப்பதி ஏழுமலையான். தனுசு ராசிக்கு எப்ப திருப்பதி போனாலும் லாபம் கிடைக்கும். அதனால அதுவும் புதன் பகவான் குருமனையேறி அமரக்கூடிய இந்த நேரத்தில் குரு புதன் சேர்க்கை ரெண்டு வாய்ப்பு தரேன். ஒன்று, குருவாயூரப்பனாக பெருமாளை பார்த்து கொள்ளுங்கள். நேராக கேரளா போய் குருவாயூரப்பனை பார்த்துருங்க. இல்லை திருப்பதி போய் ஏழுமலையான பார்த்துருங்க. அப்போ தமிழ்நாட்டில் நாங்கள் பார்க்கறதுக்கு எதுவுமே இல்லையாயா அப்படின்னா அப்படி ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டில் பார்க்கணுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, எங்கிருந்தாலும் நின்ற பெருமாளை சனிக்கிழமை காலையில் 6 to 7:30 குளிகை நேரத்தில் உங்கள் ஊரில் இருக்க பக்கத்தில் இருக்க எந்த கோயிலுக்கு, எந்த பெருமாள் கோயிலுக்கு வேணாலும் போகலாம். அங்கே நின்ற பெருமாளை வணங்கும் போது இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும். பெருமாளை வணங்கி மிகப்பெரிய பேறு பெற்று பல நாள் பிரச்சனைகள், ஏன்னா புலம்பக்கூடிய ராசி வந்து தனுசு ராசி. உங்கள் புலம்பல் எல்லாம் ஃபஸ்ட்டு ஸ்டாப் ஆகிடும், பயப்படாதீங்க. இந்த மாதத்தில் பெருமாள் அருளால் அனைத்து நலங்களும் வளங்களும் பெற வாழ்த்துக்கள். மகர ராசிக்காரர்கள், மகர ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். மகர ராசிக்கு 5ஆம் இடத்தில் சூரிய பகவான் வந்து அமர்கிறார். இதுவரை 5ஆம் இடத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த குரு பகவான் 6ஆம் இடத்திற்கு சென்று விட்டார். கடன் வாங்கக்கூடிய சூழல் இருந்தாலும் தந்தை உறவு லாபம், தந்தை உறவில் சில சிக்கல், அதிகார வர்க்கத்தால் லாபம், அதிகார வர்க்கத்தால் குழப்பம். வேலை கிடைக்கல, கிடைச்ச வேலையை செய்கிறீங்க, அதுல சில சிக்கல்கள் இருக்கும், சிக்கல்களை பேசி தீர்த்துக்கும். இங்கே மேலதிகாரிகள், தந்தை, வேலை விஷயத்தில் மிகப்பெரிய நண்பர்கள், இவர்கள் எல்லாம் குழப்பம் செய்வார்கள். குழப்பத்தை தீர்த்துக்கணும் பேசி. ஒன்று. இன்னொன்று, புதன் பகவான் லாபமாக அமர்வார். மாசத்துடைய ஆரம்பத்தில் சில சங்கடங்கள் இருந்தாலும் இந்த மாதத்தின் நடுப்பகுதியில் பல்வேறு லாபங்கள் இருக்கும், பிற்பாதியில் வந்து சில சங்கடங்கள் இருக்கும். இப்படி நன்மை தீமைகள் கலந்து நடக்கும். ஏழரை சனியானது நிறைவு நோக்கி நகரக்கூடிய நேரத்தில் பல்வேறு லாபங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். சின்ன சின்னதாக குழப்பங்களை பேசி தீர்த்துக்கிட்டாலே போதும், ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக புரிந்து கொண்டாலே இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமையும். இந்த மாதத்தில் மகர ராசிக்காரர்கள் ஒரு முறை ஏனும், ஏன்னா ஏழரை சனியானது நிறைவு பெறுகிறது. குரு பகவான் சாதகமாக இல்லை, நேராக தர்மபுரி போயிடுங்க. குருவுக்கு குருவாக இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு குருவாக இருக்கக்கூடிய குருகால பைரவர், அவர் தான் தட்சிணாயன கால பைரவர், அதியமான் கோட்டை, தருமபுரி அதியமான் கோட்டையில் அருள்பாலிக்கூடிய தட்சிணகாசி கால பைரவரை போய் பார்த்துட்டு ஒரு சனிக்கிழமை காலையில் 6 to 7:30 குளிகை நேரத்தில் வணங்கிட்டு அவருடைய படத்தை எடுத்துட்டு வந்து வச்சுட்டு அவருக்கு தீபம் போட ஆரம்பிங்க. மிகப்பெரிய வாழ்க்கை கிடைக்கும். அவரையே குருவா எடுத்துக்கோங்க, உங்களுக்கு தனியாக குரு தேவையில்லை. குருவுக்கு குரு, சனி பகவானுக்கு குரு, குரு கால பைரவன் பேர். அந்த குரு கால பைரவரை வணங்கி இந்த மாசத்தில் 75% லாபம், 25% நஷ்டம். இந்த 75% லாபத்தை அதிகப்படுத்தி 25% நஷ்டத்தை குறைத்து மிகப்பெரிய வாழ்க்கைக்கு செல்ல வாழ்த்துக்கள். கும்பராசிக்காரர்ல கும்பராசியை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் குரு பகவான் சாதகமாக வந்திருக்கிறார். சனி பகவான் பாத சனியை நோக்கி நகரக்கூடிய சூழல்ல, அதே போல இரண்டாம் இடத்தில் இருந்த சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்தில் நகர்கிறார். அதே போல மூன்றாம் இடத்தில் இருந்த புதன் பகவான் நான்காம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துக்கும் நகர்கிறார். செவ்வாய் பகவான் சாதகமாக அமர்கிறார். இது எல்லாம் சேர்ந்து பல்வேறு குழப்பங்கள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் மீறி சாதிக்கக்கூடிய யோகம் கிடைக்கும். ஆனா ராகு பகவான் ஜென்மத்தில் இருப்பது, ஏழாம் இடத்துல கேது பகவான் இருப்பது சில தடைகளை ஏற்படும். தந்தை வழி குலதெய்வம், தாய் வழி குலதெய்வம். இந்த மாசத்துல தந்தை வழி பாட்டன் பாட்டி செய்த கர்மா அது பிதிர்கர்மான்னு சொல்றது. தாய் வழி பாட்டன் பாட்டி செய்த கர்மா மாதுர் கர்மான்னு சொல்லக்கூடியது. அப்ப என்ன பண்ணுன்னா, அமாவாசை தினத்துல தந்தை வழி குலதெய்வத்திற்கு சென்று மண் அகல் விளக்கில் இழுப்ப எண்ணெயில் சிகப்பு நாடாத்திரி போட்டு காலையில் 6 மணிக்கு சூரிய உதயத்திலிருந்து மாலை 6 மணி சூரிய அஸ்தமனம் வரைக்கும் விளக்கேற்றணும். பௌர்ணமியில தாய் வழி குலதெய்வத்திற்கு சென்று மண் அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் கலந்து வெள்ளை நாடாத்திரி போட்டு விளக்கேற்றணும் நிலவு பொழுதுல. அப்படி ஏற்றி வணங்கி கொள்ளும் போது ராகு கேது மட்டும்தான் பாதகம். சனி பகவானும் பாத சனியா நகர்றாரு, குரு பகவான் சாதகமாக வந்திருக்கிறார், புதன் பகவான் சுக்கிர பகவான் எல்லா லாபம், ராகு கேது மட்டும் பாதிப்பு. இதை சரியாக புரிந்து கொண்டு தந்தை வழி குலதெய்வத்தை அமாவாசையிலையும் தாய் வழி குலதெய்வத்தை பௌர்ணமியிலும் வணங்கி இந்த மாசத்தை சிறப்பாக அமைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாசத்துல 65% லாபம், 35% நஷ்டம். இதை இறை வழிபாட்டின் மூலியமாக தந்தை வழி பாட்டன் பாட்டியோட கர்மா, தாய் வழி பாட்டன் பாட்டியோட கர்மா இருவருடைய குலதெய்வ வழிபாட்டின் மூலியமாக சரி செய்து கொள்ள முடியும். அனைவரும் தந்தை வழி பாட்டன் பாட்டி, தாய் வழி பாட்டன் பாட்டி குலதெய்வத்தை வழிபட்டு இந்த மாசத்தை சிறப்பாக அமைத்துக் கொள்ள வாழ்த்துக்கள். மீனராசியை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். ஜென்ம சனியை நோக்கி சனி பகவான் நகர்கிறார். இதுவரை உங்கள் ராசியிலே பயணம் செய்து கொண்டிருந்த சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்திற்கு தனக்காரனாக நகரக்கூடிய ஒரு அற்புதமான காலம். அதே சமயத்தில் இரண்டாம் இடத்துல இருந்த புதன் பகவான் மூன்றாம் இடத்துக்கும் நான்காம் இடத்துக்கும் நகர்கிறார். நான்காம் இடத்துல குரு பகவான், அதே போல செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறார். 12ஆம் இடத்தில் ராகு பகவானும் ஆறாம் இடத்தில் கேது பகவானும் அமர்ந்து பல்வேறு லாபங்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். நிழல் கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் இருப்பது மிகப்பெரிய லாபம். இதுவரை இரண்டாம் இடத்தில் இருந்த சூரிய பகவான் மூன்றாம் இடத்தில் நகரும் போது மறைமுகமாக தந்தை வழியால் லாபம், உழைப்பால் அலைச்சலால் லாபம், உழைப்பால் பொருளாதார லாபம். எந்த ஒரு விஷயத்தையும் எளிதாக பெற்றுக்கொள்ள முடியாது. கடின உழைப்பு, இறை வழிபாடு, அடுத்தவர்களை நல்லவர்களா கெட்டவர்களா என்று ஆய்ந்தறிந்து கண்டுபிடித்து வணங்கக்கூடிய காலம். இந்த நேரத்தில் ஒரு முறையேனும் மீனராசிக்காரர்கள் உழைப்பை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக நேராக தூத்துக்குடி மாவட்டம் குலசை போங்க. குலசை முத்தாரம்மனை கட்டியா பிடிச்சுக்கோங்க. முத்தாரம்மன் சனி பாதிப்பிலிருந்து உங்களை தற்காத்து சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்துல தனக்காரனா வந்திருக்கக்கூடிய நேரத்தில் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும், குரு பகவான் நான்காம் இடத்தில் அலைச்சலை கொடுத்தாலும், சனி பகவான் ஜென்ம சனியாக இருந்தாலும், எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அவற்றை எல்லாம் தற்காத்து உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம். பல பேருக்கு முத்தாரம்மன் இஷ்ட தெய்வமாக இருக்கிறாள். அதனால் ஒரு முறையேனும் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பக்கத்தில் குலசை முத்தாரம்மனை வணங்கி இந்த மாதத்தை சிறப்பாக அமைச்சுக்கோங்க. இந்த மாதத்தில் 55% லாபம், 45% நஷ்டம் அப்படிங்கிற காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. ஏன்னா ஜென்ம சனியை நோக்கி சனி பகவான் நகரக்கூடிய சூழலில் குரு பகவானும் சாதகமாக இல்லாத இந்த நேரத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த கஷ்டத்தை எல்லாம் இறை வழிபாட்டின் மூலியமாக சரி செய்து கொள்ள முடியும். முத்தாரம்மனை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இந்த மாதத்தில் இந்த 45% நஷ்டம் கூட 100க்கு 100 லாபம் அப்படின்னு முத்தாரம்மன் கொடுத்துருவாங்க. அப்படி ஒரு அற்புதமான தெய்வம் மீனராசிக்காரர்கள். இந்த மாதத்தில் முத்தாரம்மனை வணங்கி இந்த மாதத்தை லாபகரமான மாதமாக அமைத்துக்கொள்ள வாழ்த்துக்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்த்தோம்னா வைகாசி மாத பலன்களை பார்த்தோம். இதில் பல பேருக்கு சில கஷ்டங்கள் இருந்திருக்கும், சில லாபங்கள் எல்லாத்தையும் துல்லியமாக ஆய்வு செய்து நம்ம சொல்லியிருக்கோம். இந்த மாதத்தில் பொது பலனாக நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா வைகாசி விசாகம், விசாக நாயகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் இந்த மாசத்தை ஆள்கிறார். அனைவரும் வைகாசி விசாகத்தின் நாயகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று வணங்கி முருகனுடைய வேல்மாறல கஷ்டமான நேரத்தில் படிக்கணும். ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ணணும். எனக்கு இந்த விஷயமானது, நான் ஒரு இன்டர்வியூ போகிறேன், வெற்றி பெறணும். நான் ஒரு விஷயத்தை எடுத்து செய்கிறேன், அதில் வெற்றி பெறணும்னா கந்த சஷ்டி படிங்க. ஒரு கஷ்டத்துலேருந்து மாறணும்னா வேல்மாறல் படிங்க. இது எல்லாத்தையும் மீறி முருகப்பெருமானை ஆத்மார்த்தமாக நினைத்து முருகப்பெருமானை குருவாக ஏற்றுக்கொண்டு வணங்கிய மகான்கள், ஏன்னா குருபலத்தை அதிகப்படுத்தி கொடுப்பவர்கள் மகான்கள், சித்தர்கள் தான். மகான் வழிபாடு, ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக அப்படின்னு சொன்னீங்கன்னா பாம்பன் சுவாமிகள் உள்ளே வந்துருவார், உங்களை காப்பாற்றிடுவார். முருகன்கிட்ட சொல்லி உங்களை தற்காத்து கொள்வார். அதே போல் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதினா முருகன்கிட்ட சொல்லிட்டு வள்ளல் பெருமான் உள்ளே வந்துருவார். அதுக்கடுத்து ஓம் கிரியாயோக பாபாஜியே நமோ நமக அப்படின்னு சொன்னீங்கன்னா ரஜினி கும்பிட்ற பாபாஜி இருக்கார் இல்லையா, அவர் வந்து உங்களை உள்ள வந்து தற்காத்துக் கொள்வார் முருகப்பெருமானுடைய பக்தர்கள். இப்படியாக முருகப்பெருமானுடைய சித்தர்களை வழிபட்டு முருகனை வணங்கி இந்த மாதத்தில் அனைத்து கெட்ட பலன்களையும் குறைத்து நல்ல பலன்களை அடைந்து அனைவரும் நலமாக வளமாக வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.